அத்தா எப்படி அசத்தி புட்டல? எதுக்கு இந்த திருஷ்டி எல்லாம் சுத்துற?
உன்னை பாண்டி சட்டையில பார்க்க எம்பிட்டு அழகா இருக்க தெரியுமா? அசல் சினிமா நடிகர் மாதிரி இருக்க.
வெக்கமா இருக்கு போ.
பொண்ணு வீட்டுக்காரங்க உன்னை பார்த்து சொக்கி போயிருப்பாங்க. இந்நேரம் சோசியரை கூப்பிட்டு சாதக பொருத்தம் பார்த்து கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருப்பாங்க.
பொண்ணு கொடுக்கறது மூத்த பையனுக்கு இல்ல, இளைய பையனுக்கு. பொண்ணு கொடுக்கறது மூத்த பையனுக்கு இல்ல, இளைய பையனுக்கு.
சுந்தரத்தை மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்கல்லாம் அவன் தம்பிக்கு தான் பொண்ணு தர்றாங்களாம்.
ஏன் சொல்ல மாட்டாங்க? அவன் தம்பி படிச்ச புள்ள இல்ல.
ஆமா.
ஆமா, எல்லாரும் ஆசைப்படுறது நியாயம் தானுங்களே. சின்ன புள்ள படிச்சிருக்கிறான், பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு பாக்குறதுக்கு கொஞ்சம் ரீஜெண்டாவும் இருக்கிறான். இன்னும் 6 மாசத்துல படிப்பு முடிஞ்சு ஒரு பெரிய கம்பெனில 4-5,000 ரூபாய் சம்பளத்துல வேலையும் கிடைச்சிட. அதுக்கப்புறம் எல்லாரும் அவனுக்கு தானே பொண்ணு கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
அத்தா ஏன் அத்தா அப்படி இருக்க? எனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கலன்னு தானே? இதுக்கெல்லாம் ஏன் கவலைப்படுற? இங்க பாரு, இந்த கல்யாணம்லாம் இப்ப எனக்கு வேணாம்.
ஏண்டா ராசா அப்படி சொல்ற? உனக்குன்னு ஒருத்தி வேணும்டா ராசா. உனக்கு கல்யாணம் ஆகி பேர பிள்ளைங்களை பத்தி என் கையில கொடுப்பேன்னு கனா கண்டேன். அதுக்குள்ள இந்த ஊர் பயலுக.
அடடே, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு ஆள் ஆளுக்கு அழுதுட்டு கிடக்குறியே. ஏய்யா, அவதான் பெத்தவ, ஏதோ புலம்பிட்டு கிடக்குறா. நீ போய் காடு கரையிற சோழிய பாப்பியா?
இப்படித்தான் மேல தெரு ராமகோணாரு மக பெரிய புள்ள லட்சுமிய பொண்ணு பார்க்க வந்தாங்க. வந்தவங்கெல்லாம் இளையவளை தான் கட்டிக்குவேனாக. அதனால மூத்தவ கல்யாணம் நின்னா போச்சு. அவளும் 4 பிள்ளைக்கு தாயாயிட்டா. நம்ம புள்ளைய கட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுத்து வைக்கலன்னு நினைச்சுக்க வேண்டியதா. நீதான் பட்னியா கிடக்குற. காடு கரைக்கு வேலைக்கு போன பிள்ளைக்கு கஞ்சி காய்ச்சி கொடுக்க வேணாம். இந்தா தாயி, கருவாட்டு குழம்பு வச்சிருக்கிறேன், கஞ்சி வச்சு கொடுத்து அனுப்பு. வரட்டுமா?
பிரசிடென்ட் ஐயா, உங்களை மதிச்சு தான் நான் சும்மா இருக்கிறேன். என் பொண்ணு ஒருத்தனை விரும்புறான்னு தெரிஞ்சிருந்தா அவளை நேரா என்கிட்ட கூட்டிட்டு வந்து, உன் பொண்ணு ஏற்கனவே ஒருத்தனை விரும்பி இருக்கிறா, அவளை வச்சு குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொல்லி என் பொண்ணை என்கிட்ட ஒப்படைச்சிருந்தா அவன் ஆம்பளை. அதை விட்டுட்டு ஊரை கூட்டி பொண்ணு கழுத்துல தாலி ஏறும் போது அதை பார்த்து ரசிக்கணும்னு அப்பன் ஆத்தாளும் உயிரோட இருக்கிறப்போ நீ எப்படி அவங்கள ஒண்ணு சேர்த்து வைக்கலாம்? இதே மாதிரி உங்க பொண்ண கல்யாணத்தன்னைக்கு வேற ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்தா உங்க ரத்தம் கொதிக்காது? பிரசிடென்ட் ஐயா, உங்க ஊருக்கு வந்திருக்கிறோம். நல்லதோ கெட்டதோ நீங்க கொடுக்கிற தீர்ப்புக்கு நாங்க கட்டுப்படுறோம்.
நீங்க எடுத்த முடிவு சரிதானுங்க. நாம இந்த நிலைமையில இருந்தா என்ன செய்வோமோ அதையும் செஞ்சிருக்கீங்க. இந்த முடிவை எல்லாரும் முன்னாடியும் தெளிவா சொல்லி கொடுங்க. ஐயா சொல்ற தீர்ப்புக்கு எல்லாரும் கட்டுப்படுறீங்களா?
சுந்தரத்துக்கு யார் பொண்ணு கொடுத்தாலும் ராமசுப்பைய கோனாருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் மத்தவங்களுக்கும். அதனால சுத்தி இருக்கிற 8 கிராமத்திலையும் சுந்தரத்துக்கு யாரும் பொண்ணு கொடுக்க கூடாதுங்கிறது தான் இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு.
தம்பி இப்படி வா. ஆத்தா, ஆத்தா இதை குடிங்க. ஆத்தா, அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். மனசுல ஒருத்தனை சுமந்துக்கிட்டு இன்னொருத்தனோட குடும்பம் நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்தை அந்த பொண்ணுக்கு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சேன். இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்? ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியும். நாளைக்கு உனக்கு உண்மை தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சிருந்து இப்படி பண்ணிட்டியா சுந்தரம் கேட்டீங்கன்னா நான் என்னத்தா பதில் சொல்வேன்? சொல்லாத்தா, நான் செஞ்சது தப்பா?
நான் பிறந்த இந்த வீட்டுக்குள்ள குழந்தை அழுற சத்தமே கேட்கலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீ என்ன அழ விட்டதில்ல. அழுகுற புள்ளதான் பால் குடிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ என் தொண்டை வறண்டு நான் அழுவுறதுக்கு முன்னாடியே எனக்கு பால் ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்த உன் தொண்டை வறண்டு கிடக்குதே ஆத்தா. இதை பார்த்துக்கிட்டு என்னால் தாங்க முடியல. ஆத்தா இந்தா இதை குடி. 10 மாசம் என்ன சுமந்து பெத்த வயிறாத்தா, அதை பட்டினி கிடக்க விட மாட்டேன். ஆத்தா இந்தா இதை சாப்பிடு. ஆத்தா சாப்பிடு. கொஞ்சம்.
என்ன பெரியாத்தா?
யாருப்பா அது?
என்ன சுப்பம்மா, அடையாளம் தெரியலையா? என் மூத்த பையன் சுந்தரத்துக்கு ஒரு நாள் இளையவன். எல்லாரும் திருவிழாவுக்கு வந்துட்டு போறாங்க. என்ன சுப்பம்மா அப்படி பாக்குற? எல்லாம் என் பேர பிள்ளைங்க, அதுங்களுக்கெல்லாம் ஒரு கால் கட்டு போட்டேன். உன் இளைய மகன் வந்திருக்கான் போல இருக்க, திருவிழா கூட்டத்துல பார்த்தேனே.
வந்திருந்தான். காலேஜுக்கு போகணும்னு கொடை முடிஞ்ச உடனே போயிட்டான்.
ஆமா, மூத்தவன் சுந்தரத்துக்கு எத்தனை பிள்ளைங்க?
இனிமே தான் அவனுக்கு பொண்ணு பார்க்கணும்.
4 கழுத வயசாச்சு, இன்னுமா சுந்தரத்துக்கு கல்யாணம் பண்ணல? இவனை பாரு, சுந்தரத்துக்கு 4 வயசுக்கு இளையவன். அவனுக்கு கல்யாணம் முடிச்சு அவன் பொண்டாட்டி வாய் மயிருமா இருக்கா. இந்த ஊர்லயே 10 வரி கட்டுற குடும்பம் நம்ம குடும்பம். அடுத்த வருஷமாவது சுந்தரத்துக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி இன்னொரு வரிய கோயிலுக்கு சேர்த்து கட்டு.
யாருடி அது?
வேற யாரு, அந்த அன்னக்காவடி தான். ஊர் இல்லாம உறவு இல்லாம ஒண்டி கட்டியா இருந்தாரு, போய் சேர்ந்துட்டாரு. பாவம், கொள்ளு வைக்க கூட ஆள் இல்லாம இந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டாரு.
இந்த அன்னக்காவடி போச்சுன்னா என்ன, இன்னொரு அன்னக்காவடி இருக்குல்ல, அது நம்ம ஊரோட சாபக்கேடு.
யாருக்கா?
எல்லாம் நம்ம சுந்தரத்தை தான் சொல்றேன். பெரிய பிள்ளைய வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு இந்த ஆத்தாளுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ. இனிமே அவனுக்கு எவன் பொண்ணு கொடுக்க போறான்? அப்புறம் நம்ம சுந்தரம் ஒண்டி கட்டையா அன்னத்துக்கு லாட்டி அடிக்க வேண்டியதான்.
ஆத்தா, ஆத்தா, ஏன் தழுற?
ஒண்ணு இல்லடா, அரங்குட்டு திண்ணல ரங்கு பெட்டி இருக்கு, எடுத்துட்டு வா.
ஆத்தா இதானே
இத பாருடா, உன் கல்யாணத்துக்கு வாங்கின பட்டு சட்டை, பட்டு புடவை, வளையல், கொலுசு, நகை நட்டு, தாலி கயிறு எல்லாம் இதுல இருக்கு. இந்தா, இந்த வீட்டுக்கு விளக்கேத்தி வச்சு இந்த வீட்டையும் உன்னையும் பாத்துக்கிறதுக்கு அவசியம் ஒரு துணை வேணும்டா. இந்த ஆத்தாவுடைய சின்ன ஆசையை நிறைவேற்றுவியா ராசா?
நிறைவேற்றி வைக்கிறாத்தா.
ஊர் பையனுங்க எல்லாம் பேசுற மாதிரி அன்னக்கா அப்படின்னு மட்டும் பேர் எடுத்துறாது.